வணக்கம் மகளே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா வந்து ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி இந்தியாவின் மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது ரயில்வே பாலத்தை வந்து இப்போ வந்து முதல் முதலாக வந்து ஒரு கப்பல் ஒன்று கடந்து போகுது. அதாவது புதிய பாலம் திறப்பு விழாவிற்கு அடுத்து இதுதான் ஃபஸ்ட் டைமாக வந்து இப்போ ஒரு கப்பல் வந்து கடந்து போகுது. அந்த கப்பல் கடந்து போகிறதுக்கு வந்து கப்பல் வந்து தனியாக போகலை, முன்னுக்கு வந்து ரெண்டு விசைப்படகுகள், அதாவது நம்ம லோக்கலில் உள்ள ரெண்டு விசைப்படகுகள் கயிறில் கட்டி தான் அந்த தனியாக வந்து அந்த கப்பலை வந்து இழுத்துட்டு போகிறாங்க. என்ன காரணம் பார்த்தோம்னா வந்து அந்த நடுப்பகுதியில் மட்டும்தான் ஆழம். அதனால் வந்து அந்த விசைப்படகுகள் லோக்கலில் உள்ள விசைப்படகுகளுக்கு மட்டும்தான் தெரியும் இந்த இடம் வந்து இவ்வளோ ஆழம் இருக்கும். அதனால் வந்து அந்த ரெண்டு போட்டை வச்சு கட்டி இழுத்துட்டு போயிட்டுருக்காங்க. அந்த காணொளி தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். வாங்க, இந்த ஃபுல் வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது என்னென்ன இருக்குது, இந்த கப்பலில் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தாலே தெரியும். இப்போ உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். அந்த ஜூமில் பாருங்கள், ஃபோர் ஸ்டார் ஒன் அப்படின்னு போட்டிருக்காங்க கப்பலில். இது வந்து கடலில் ஆள் ஆழப்படுத்துறதுக்காண்டி யூஸ் பண்ணுற கப்பல் மாதிரி தெரியுது. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், இந்த கப்பல் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்ட்டு. வாங்க ஃபுல் வீடியோ பார்ப்போம்.
அங்கிருந்து இங்கேயும் வீடு எடுக்காது.
ஆஹா, இதில் போகலாம்.
இதுக்குள்ள போக முடியாதா? இங்கே போயிட்டு இருக்குல்ல. நம்ம ஃப்ரெண்டு வீட்டு நண்பன் YouTube name Pamban Bala.
Pamban Bala.
Hi.
You are lucky.
Actually why Why அந்த ரீசன் டெல் மீ ரீசன் சொல்லுங்க. ரீசன் என்ன சொல்லுங்க.
ரீசன்னா இதே ஃபஸ்ட் டைமா ஃபஸ்ட் டைமாக வந்து யாருமே சீக்கிரம் இந்த பிரிட்ஜை ஓப்பன் பண்ணுறதை பார்க்க முடியாது.
இவ்வளோ நாளா? ஆமாம். அப்படியா? Okay. I'm I'm actually I'm not lucky. என்னோட வீடியோ பார்க்குற லக்கி. நான் பார்த்த மாதிரி தான் அவரும் பார்க்குறாரு.
இருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தனால தான் அவங்களும் பார்க்குறா.
கரெக்டான டைமில். ஆமாம், கரெக்டாக டைமில் வேறு வந்துச்சுல.
நீங்கள் பார்த்துட்டு இருந்தாலே தெரிஞ்சிருக்கும். பாருங்கள், ரெண்டு விசைப்படகுகள் வந்து அந்த கப்பலை வந்து கரெக்டாக அந்த ஆத்துவா, அதாவது அந்த ஆழம் உள்ள பகுதியில் வந்தால் கரெக்டாக அந்த ரெண்டு விசைப்படகுகளும் சேர்ந்து அந்த பெரிய கப்பலை இழுத்துட்டு போகிற காட்சியை நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ வந்து அது இன்னும் ஒரு என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா வந்து இப்போ மீன்பிடி தடைக்காலம் வந்து நடந்துகிட்ருக்கு. அதாவது ஏப்ரல் பதினாலாம் தேதி மீன்பிடி தடைக்காலம் வந்து தமிழ்நாடு அரசாங்கம் அறிவித்திருந்தது. அதுபடி வந்து இப்போ விசைப்படகுகள் எதுவுமே கடலுக்கு போகலை. அதனால் இந்த இரண்டு மாத காலத்துக்கு வந்து அவங்க வந்து கிட்ட என்ன சொல்கிறது, அந்த போட்டோட ரிப்பேரிங் ஒர்க்ஸு, அதாவது இந்த போட்டோட அந்த வேலைகள் இருக்கிற வேலைகள் ஃபுல்லாக பார்க்குறதுக்காண்டி இந்த பாருங்கள், பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இந்த போட்டுகள் ஃபுல்லாக தண்ணியிலேருந்து கரைக்கு மேலே ஏற்றி அதோட வந்து அந்த பழைய பொருட்களை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு புதிய பொருட்கள் ஃபுல்லாக ஏற்றுவாங்க. இந்த ஒர்க் தான் இப்போ இங்கே வந்து பாம்பனில், அதாவது கடற்கரை கிராமங்களில் அதிகபட்ச இடத்துல வந்து இந்த இரண்டு மாத காலத்துக்கு வந்து அவங்களோட படகுகளை வந்து சரி செய்வாங்க. அதுக்கடுத்து இப்போ பார்க்குறது என்னென்னா வந்து இப்போ வந்து கப்பல் ஃபுல்லாக கிராஸ் ஆகி போயிடுச்சு. அதனால் வந்து பிரிட்ஜை க்ளோஸ் பண்ணணும். என்ன காரணம்னு பார்த்தோம்னா அடுத்து வந்து ட்ரெயின் வந்து கா ட்ராக்கை கட அதாவது பாம்பன் பாலத்தை வந்து கடந்து போகணும். அதுக்கு வந்து அந்த டைமிங் ஒன்று இருக்குது. அந்த டைமிங்குள்ளே வந்து அந்த பாலத்தை வந்து க்ளோஸ் பண்ணணும். க்ளோஸ் பண்ணால் மட்டும்தான் அந்த ட்ரெயின் வந்து கிராஸ் ஆகி போக முடியும். அதுக்காண்டி வந்து வேலையாட்கள், அதாவது பழைய பாலத்தை வேலையாட்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு பக்கத்துக்கு வந்து பத்து பேர், ஆக மொத்தம் இருபது பேராவது வேணும் இந்த பழைய பாலத்தை வந்து ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறதுக்காண்டி. இப்போ அந்த ஒர்க் நடந்துகிட்ருக்கு. ஆனால் புதிய பாலத்தில் அப்படி கிடையாது. ஃபுல்லாக ஹைட்ராலிக் மெத்தடு தான். அதாவது மோட்டார் மூலியமாக வந்து கீழே இறக்குற மெத்தடு. இப்போ அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இப்போ அதுவும் இறக்கிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ நமக்கு தேவை மெயினானது வந்து புதிய பாலம் வந்து இந்த தூக்கு பாலம் பழைய நிலைமைக்கு திரும்பணும். பழைய நிலைமை திரும்பினா மட்டும்தான் ட்ரெயின் கிராஸ் ஆக முடியும். அதுக்கான வந்து ஹைட்ராலிக் முறைப்படி அவங்க வந்து இறக்கிட்டு இருக்காங்க. பழைய பாலத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அங்கே ஒர்க்கர்ஸ் பாருங்களேன், அந்த மெதுவாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அது சுத்த சுத்த தான் வந்து அது கீழே இறங்கும் பழைய பாலம். ஆனால் புதிய பாலம் அப்படி இல்லை, அந்த பார்த்தாலே தெரியும். ஆனால் இது என்ன கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் ஆகும் இந்த பிரிட்ஜை வந்து மேலே தூக்கிட்டு கீழே இறக்குறதுக்கு. அதை தான் இப்போ இந்த ஒர்க்கு தான் இப்போ நடந்துகிட்ருக்கு. பார்த்தாலே தெரியும், மைனூட்டாகவே ஓடிட்டு இருக்கும் பாருங்க. அப்படியே ஸ்லோ மோஷனில் போயிட்டு இருக்கும்.
சாப்பாடெல்லாம் சாப்பிட்றாரு.
சாப்பாடு கடலே சாப்பிட்டுட்டு போகிறது.
ஆ
இப்போ இப்போ போகிறாங்க,
ஆமாம், மீன் பிடிக்கிறதா? ஆமாம் ஆமாம், சாப்பிட்றாரு.
மீன் பிடிக்க இப்போ போகிறாங்க, சோறு ஆக்குறாங்க பாருங்க, சமைக்கிறாங்க பாருங்க.
ஆமாம் ஆமாம். இல்லை, எத்த- இப்போ எத்தனை எத்தனை போட்டெல்லாம் போக? ஒரு ஒரு இதில் ஒரு போட்டு மட்டும் தான் போவோம். எத்தனை போட்டு போவோம்? அவங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்க ஆக்சுவலாக.
ஆஹா, ரன்னிங்ல இருக்கு.
இல்லையே, ஏதாவது போட்டு வரணுமா? ஆமாம், ஒரு போட்டு தான் வரணும். இந்த போட்டுக்காக வெயிட்டிங்.
ஆஹா, அந்த போட்டுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை, அது அடியில் போயிடும்.
அடியில் போயிடும்.
பிரிட்ஜ் இறங்கிட்டு தான் இருக்கு, நல்லா பாருங்க, வாட்ச் பண்ணிட்டே இருங்க.
ஓ, மொமெண்ட் டு மொமெண்ட் வாட்ச் பண்ணிட்டே இருக்கணும். சரி.
ஆ, ரொம்ப ஸ்லோவாக தான் போகும். நம்ம சேனலில் வந்து கடல் சம்மந்தப்பட்ட வீடியோ, தூண்டி வீடியோ, நியூ பாம்பரிட்ஜ் பாம்பன் பிரிட்ஜோட வீடியோ, எல்லா வீடியோ நம்ம சேனலில் ரெகுலராக வந்து போஸ்ட் பண்ணிட்டு வரோம். மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ ஃபுல்லாக ரெகுலராக வரும். Thank you மக்களே.